Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற 276 சிவத்தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் சென்று தரிசிக்க இருப்பது காவிரி வடகரை தலங்களுள் 20வது தலம். இந்த தலம் எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருக்கும் அறிந்த பிடித்த தலம் வைத்தீஸ்வரர் கோயில். அந்த வைத்தீஸ்வரர் திருக்கோயிலிலிருந்து 2-3 கிலோமீட்டர் தொலைவில் மட்டுமே இருக்கிறது. நமக்கெல்லாம் அடிக்கடி வைத்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு சென்று வணங்கும் வாய்ப்பு கிடைக்கலாம். ஆனால் யாரெல்லாம் இந்த திருக்கோயிலுக்கு செல்கின்றோமோ ஒரு தடவையாவது முடிந்த அளவில் இந்த அற்புதமான இந்த 20வது தலத்திற்கு செல்ல வேண்டும் என்று அடியேன் விண்ணப்பம் சமர்ப்பிக்கின்றேன். அது என்ன அவ்வளவு அற்புதமான தலம்? திருப்புன்கூர். புங்க மரங்கள் நிறைந்திருந்ததால் இந்த இடத்திற்கு திருப்புங்கூர் என்ற பெயர் உண்டு. திருப்புங்கூர் அப்படின்னாலே என்ன ஞாபகத்திற்கு வரும்? தலப்புராணம் உண்டு, அருளாளர்கள் பாடினார்கள். இருந்தாலும் இந்த தலம் என்ற உடனே நம் அனைவருக்கும் நினைவிற்கு வருவது நந்தனார். என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா என்று சிதம்பரம் நடராஜரை காண வேண்டும் என்பதுதான் அவருடைய வாழ்நாள் கனவு. இன்னைக்கு நினைத்தால் நம்மால் சிதம்பரம் செல்ல முடியும். எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு பிளான் போட்டோன்னா அடுத்த நாளோ இல்லை ஒரு வாரத்திலோ ஒரு மாதத்திலோ சென்று விடலாம். ஆனால் மேல ஆதனூர் என்ற சிற்றூரில் பிறந்து அந்த காலத்தில் ஒதுக்கப்பட்ட தீண்டத்தகாதவர் என்ற இனத்தில் இருந்த நந்தனாருக்கு ஒரு நாள் கூட விடுப்பு இல்லையாம். அப்ப பாருங்க, இன்றெல்லாம் விடுப்பு இருக்கிறது, நிறைய சுதந்திரமும் தொழிலாளிகளுக்கு ஓரளவு இன்று இருக்கிறது என்றால் நாம் இறைவனுக்கு கலியுகத்தில் இந்த தருணத்தில் நன்றி செலுத்த வேண்டும். அவருடைய முதலாளி ஒரு நாள் கூட அவருக்கு லீவ் கொடுக்கலையாம். அவர் வாழ்நாள் ஆசை, கனவு, லட்சியம், குறிக்கோள் எல்லாமே சிதம்பரம் நடராஜரை காணணும்னு. நாளைக்கு எப்படியும் விடுப்பு கொடுத்துருவார், நாளைக்கு போயிடுவேன், நாளைக்கு எனக்கு லீவ் கிடச்சிரும், நாளைக்கு போயிடுவேன், இப்படி சொல்லிகிட்டே இருப்பாராம் நம்பிக்கையோடு. நாளைக்கு போயிடுவேன், நாளைக்கு போயிடுவேன் அப்படின்னு சொன்னதாலேயே நந்தனாருக்கு திருநாளை போவார் அப்படின்ற அற்புத பெயர் உண்டு. அவர் ஒரு நாள் விடுப்பு கிடைத்து அவருடைய வாழ்நாள் லட்சியம் இல்லையா, அப்படி சிதம்பரம் செல்லும் வழியில் இந்த திருக்கோயிலுக்கு வருகின்றார். அந்த காலத்தில் ரொம்பவே மனம் வருத்தப்படுகிறது.
அவர் ஒரு சிவபக்தர், ஆனா உள்ளே கூட செல்ல முடியாத ஒரு நிலை. அப்படி இருக்கும் பொழுது அவர் எப்படி நான் உன்னை பார்ப்பேன்னு ரொம்ப வருத்தப்படுறார். ஏன்? சிவனுக்கு முன்னாடி நந்தி இருக்கும். நந்தி இருப்பதால் நந்தனாருக்கு கோயில் வாயிலிருந்து சிவலிங்கம் தெரியவில்லை. இந்த தலத்தில் இருக்கும் இறைவன் நந்தனாருடைய கருணை, பக்தி, அன்பிற்கு இறங்கி தனக்கு முன் இருக்கும் நந்தியை விலகச் செய்தாராம். விலகிய உடனே அவருக்கு அவ்வளவு அற்புத லிங்க திருமேனி தரிசனம் கிடைத்த தலம். இவர் வரப்போறார்னு தெரிஞ்சு முன்னாடி நாளே என்ன பண்ணாராம், அங்க இருக்கக்கூடிய குளங்கள், பிரம்ம தீர்த்தம்னு உண்டு, இந்திர தீர்த்தம்னு உண்டு, இதெல்லாம் இருந்தாலும் இவர் குளிப்பதற்கு யாரும் இவரை அனுமதி செய்யவில்லை என்றால் என்ன செய்வதுன்னு விநாயகப் பெருமான் இவர் வருவதற்கென்றே ஒரு குளத்தை வெட்டி விட்டார் ஒரே இரவில். அதனால இங்க இருக்கக்கூடிய விநாயகருக்கு அப்படியே கண்ணை மூடி வேண்டிக் கொள்ளுங்கள், குளம் வெட்டிய விநாயகர். அந்த தீர்த்தத்துக்கு நந்தனார் தீர்த்தம் அப்படின்னே பெயர். அவர் வந்த உடனே மற்ற குளத்துல தானே என்ன நீராட அனுமதிக்க மாட்டீங்க, நான் தாழ்ந்த குலம் அப்படின்னு கருதி எனக்கு நீங்க ஒரு குளமே இருக்குன்ற மாதிரி அந்த குளத்தில் நீராடி இறைவன் ஆணையின் பேரில் நந்தி விலக சிவதரிசனம் செய்த அற்புத தலம். இந்த ஆலயத்தில் இறைவன் சுயம்புவாக தோன்றினார். சிவலோகநாதர் என்ற பெயர் உண்டு. அம்பிகைக்கு சொர்க்கநாயகி, சிவலோகம் தானே சொர்க்கம், அப்ப அம்பிகைக்கு சௌந்தரநாயகி, ஸ்வர்கநாயகி என்றெல்லாம் நாமம் உண்டு. இந்த இடத்தில் எப்படி இறைவன் வந்தார்? சுயம்புவாக வந்தார். அவரை போலவே நந்தியும் சுயம்புவாக வந்ததாக நம்முடைய சான்றோர்கள் சொல்கிறார்கள். முக்கியமா யாருக்கெல்லாம் நாகதோஷம் இருக்கிறதோ அவர்கள் வந்து வழிபட வேண்டிய அற்புத தலம். ஏன்? இறைவன் புற்று வடிவில் சுயம்புவாக இருக்கின்றார். அதனால வாரத்திற்கு ஒரு முறை இறைவனுக்கு புனுகு சட்டம் சாத்துவார்கள், அபிடேகம் கிடையாது. இந்த இடத்திற்கு ஒரு தடவை அம்பாளுக்கும் சுவாமிக்கும் நம்ம ரெண்டு பேர்ல யார் அழகு அப்படின்னு ஒரு விளையாட்டா ஒரு போட்டி வந்ததாம். உடனே சுவாமி சொன்னாரா, நான் தர்பை அப்படியே ரவுண்டா உருட்டி 3 முடிச்சு போட்டு பூலோகத்துல உருட்டி விடுறேன். எந்த இடத்தில் சென்று எந்த இடத்தில் அந்த இடத்துல என்ன ஒரு ஸ்வரூபம் தெரிகிறதோ அவர்கள்தான் அழகு அப்படின்னு ஒரு போட்டி போட்டு விளையாட்டாக இறைவன் தர்பையை உருட்டி விட்டாராம். அந்த தர்பையானது உருண்டோடி வந்து பூலோகத்தில் இந்த திருப்புங்கூரில் வந்தது. அங்கே பஞ்சலிங்கங்கள் தோன்றின. இறைவனும் இறைவியும் எப்பொழுதும் சமம், இருவரும் ஐக்கியம், சிவசக்தியும் ஒன்று என்று உணர்த்திய தலம். அதனால இருவருமே அங்கே மிகவும் அழகாக அற்புதமாக சக்தியோடு காட்சியளிக்கிறார்கள். அதனால நந்தனாருக்கு மனம் இறங்கிய இறைவன் ஓடோடி வந்து நம்மையும் காப்பார்.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். தேவார மூவர்களால் போற்றி பாடிய தலம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.